திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் தொன்னூற்றி எட்டு, மதுரை காண்டம், மேருவைச் செண்டால் அடித்த படலம் பகுதி மூன்று. இலாவிருத கண்டத்தை அடைந்து அதனை கடந்தவுடன் ஸ்ரீ உக்ரகுமார பாண்டியர் அங்கே மிகப்பெரிய மேரு மலையை பார்த்தார். திரிபுரங்களை ஒரு சேர எம்பெருமான் சிவபெருமான் எரித்தருளிய போது சிவபெருமானுக்கு வில்லாக வளைந்து நின்ற அந்த மகாமேருவை பார்த்தார் ஸ்ரீ உக்ரகுமார பாண்டியர். தன்னுடைய வீரர் சேனை வெள்ளத்திலிருந்து தான் மட்டும் தனியே புறப்பட்டு சென்று மேருவின் தென்பால் நாவல் கனியின் சாறு தழுவி ஓடுகின்ற அந்த நீர் நிறைந்த ஆற்றையும் கடந்து அந்த ஆற்றின் பக்கத்தில் பொன்மயமாய் நிற்கும் காடுகளையும் பார்த்து சுற்றி மேருவிற்கு தென்பக்கத்தில் வந்து சேர்ந்தார். மேருமலையின் அதிதேவதையை பார்த்து அழைக்கின்றார் உக்ரகுமார பாண்டியர். பாண்டிய நாட்டின் வறுமை தீருவதற்காக மகாமேருவின் சாரலில் இருக்கின்ற ஒரு குகையில் இருக்கின்ற அளவற்ற தங்கம் முதலான திரவியங்களை எடுத்துக்கொண்டு வந்து பாண்டிய நாட்டின் வறுமையை தீர்ப்பாயாக என்பது ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் உக்ரகுமார பாண்டியருக்கு அருளிய கட்டளை. ஒருவேளை mahameru மறுத்தால் அதனை ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் ஏற்கனவே கொடுத்த செண்டாயுதத்தால் அடித்து மேருவின் செருக்கை போக்கி அந்த திரவியங்களை கொண்டு வா என்பதும் எம்பெருமானின் கட்டளை. எனவே முதலில் மகாமேருவை பார்த்து அந்த mahameru மலைக்கு அதிதேவதையை அழைக்கின்றார் உக்ரகுமார பாண்டியர். அழைக்கும் பொழுது அந்த மேருமலையை நன்கு வாழ்த்தி அழைக்கின்றார். மகாமேருவை பார்த்து ஸ்ரீ உக்ரகுமார பாண்டியர் அழைக்கின்றார். எல்லா மலைகளுக்கும் அரசராக இருக்கின்ற மகாமேருமலையின் அதிதேவதையே, என் தந்தையாகிய சிவபெருமான் கையில் ஏந்திய அழகிய வில்லே, உலகத்திற்கெல்லாம் பற்றுக்கோடாக இருக்கின்ற மகாமேருவே, வானத்தில் தவழும் சந்திர சூரியர்களுக்கும் மற்றைய கிரகங்களுக்கும் நட்சத்திரங்களுக்கும் அவைகளெல்லாம் தழுவி சூழ்ந்து வரும் தெய்வத்தன்மை உடைய மலையே, விண்ணுலகில் உள்ள தேவர்கள் வாசம் செய்யும் இடமே என்று உக்ரகுமார பாண்டியர் அழைக்கின்றார். மேருமலையை அழைக்கும் பொழுது அதன் பெருமைகளையெல்லாம் கூறி அழைக்கின்றார். உலகத்துக்கெல்லாம் பற்றுக்கோடே என்று அழைக்கின்றார். இந்த உலகம் பூலோகம் தளர்வடையாமல் இருக்கின்றது என்றால் அதற்கு மகாமேருதான் காரணம். எனவே உலகத்திற்கு ஓர் பற்றுக்கோடே என்று அழைக்கின்றார். சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் இவைகளெல்லாம் மேருவை வலம் வந்து செல்கின்றன. சூரியன் முதலான நவக்கோள்களின் தேர்களை துருவன் காற்று என்னும் கயிற்றில் பிணித்து மேருவை வலம் வரும்படி இயக்குவதால் இவைகளெல்லாம் சூழ்ந்து வருகின்ற தெய்வத்தன்மை உடைய மலையே என்று அழைக்கின்றார். அதோடு மேருமலையானது விண்ணுலகில் உள்ள தேவர்கள் வாசம் செய்யும் இடமாக இருக்கின்றது. எனவே மேலை தேவர் ஆலயமே என்று அழைக்கின்றார். நாம் ஏற்கனவே பார்த்தோம், மேரு மலையின் வர்ணனையை பார்க்கும் பொழுது இந்திரன் முதலான திக்பாலகர்கள், இவர்கள் நடுவே பிரம்மன், விஷ்ணு, ருத்ரர் என்ற மூவரும் மகாமேருவின் சிகரங்களிலே வசிக்கின்றார்கள் என்று பார்த்தோம். இவ்வாறு அதன் பெருமைகளையெல்லாம் கூறி ஸ்ரீ உக்ரகுமார பாண்டியர் அழைக்கின்றார். ஆனால் அந்த மகாமேருமலையின் அதிதேவதை வருவதற்கு தாமதம் செய்கின்றது. எனவே ஸ்ரீ உக்ரகுமார பாண்டியனார் தமது திருத்தந்தையாரும் சிவபெருமானும் ஆகிய ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் தனக்கு கொடுத்த செண்டாயுதத்தை எடுக்கின்றார். எடுத்து மகாமேருவின் சிகரத்தில் அந்த செண்டாயுதத்தினால் அடிக்கின்றார். செண்டாயுதம் என்பது சாட்டை போன்று இருக்கின்ற ஒரு ஆயுதம். அதனை பெரும்பாலும் தர்மசாஸ்தாவின் கரங்களிலே நாம் பார்க்கின்றோம். நீண்ட கோல், அதன் நுனியிலே வளைந்திருக்கின்ற அமைப்பு, அதற்கு செண்டாயுதம் என்று பெயர். இது இறைவனார் கொடுத்த செண்டாயுதம். அதனை வைத்து மகாமேருவை அடிக்கின்றார் ஸ்ரீ உக்ரகுமார பாண்டியர். அடித்த உடனேயே என்றும் அசையாத mahameru அசைந்தது. ஒரு காலமும் சலியாத mahameru சலித்தது, துடித்தது. மகாமேருவின் சிகர பந்திகளில், சிகர வரிசைகளில் வாசம் செய்யும் தேவர்களின் மாடங்கள், உலகங்களெல்லாம் அதிர்ந்தன. நாம் ஏற்கனவே பார்த்தோம், அந்த தேவர்களின் உலகங்கள் ஒவ்வொரு உலகமும் எத்தனை விதமான மணிகளினால், ரத்தினங்களினால் இழைக்கப்பட்டது என்று பார்த்தோம். mahameru அசைந்ததால் அந்தந்த உலகங்களிலே இருக்கின்ற ரத்தினங்களெல்லாம் உதிர்ந்து கீழே விழுந்தன. இளஞ்சூரிய மண்டலம் சிதறி துகளாய் பூமியில் சிந்தியது போல பல ரத்தினங்களும் சிந்தின. மேருமலையைச் சூழ்ந்து இருக்கின்ற அஷ்ட பர்வதங்களும் அதிர்ந்தன. மேருவை சுற்றி அதன் பக்கத்திலே எட்டு மலைகள் இருந்தன என்று அதன் வர்ணனையிலே நாம் பார்த்தோம். அவைகளெல்லாம் குலுங்கின. நான்கு தருக்கள் இருந்தன என்று பார்த்தோம். நான்கு தடாகங்கள் இருந்தன என்றும் பார்த்தோம். இவைகளெல்லாம் அசைந்தன, சலித்தன. ஏனென்றால் எஜமானன் வருத்தம் அடைந்தால் அவனை சார்ந்து நின்றவர்களும் பாதிக்கப்படுவார்கள். எஜமானன் வருத்தம் அடையும் போது அவரை சுற்றி இருப்பவர்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகாது. எனவே இவ்வாறு மகாமேருவும் அதனை சுற்றி இருக்கின்ற மலைகளும் தருக்களும் தடாகங்களும் அதிர்ந்தன. உடனேயே அங்கே மகாமேருவின் அதிதேவதை தோன்றியது. அந்த அதிதேவதையின் வர்ணனை இங்கே கூறப்படுகின்றது. இது மிக அரிதான தகவல் ஆகும். மகாமேருவின் அதிதேவதை என் தோற்றம் என்பது மகாமேருவிற்கு எப்படி அஷ்டகுல பர்வதங்கள் இருக்கின்றதோ அதே போன்று எட்டு புஜங்களை கொண்டிருக்கின்றது அந்த அதிதேவதை.
நான்கு தலைகளை கொண்டிருக்கின்றது. வெள்ளிய கிரணத்தை உடைய ஒப்பில்லாத குடையை கொண்டிருக்கின்றது. இந்த தோற்றத்தோடு மகாமேருவின் அதிதேவதை மிக்க வெட்கப்பட்டு அங்கே தோன்றியது. உக்ரகுமார பாண்டியர் கோபத்தோடு நிற்பதை பார்க்கின்றது. ஸ்ரீ உக்ரகுமார பாண்டியர் கேட்கின்றார் மகாமேருவின் அதிதேவதையை பார்த்து, நீ வருவதற்கு இவ்வளவு தாமதம் ஏன்? தாமதித்த காரணம் என்ன என்று கேட்கின்றார். அப்பொழுது அந்த மகாமேருவின் அதிதேவதை கூறுகின்றது, சதுரப்பாடுடைய உக்ரகுமார பாண்டியனே, நான் சொல்வதை கேள். நான் நித்தியமும் அங்கையர்கண்ணி அம்மையோடு எழுந்தருளியிருக்கின்ற சோமசுந்தர கடவுளை இதே உருவத்தோடு தினமும் சென்று வழிபட்டு வணங்கும் நியமத்தை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். ஆனால் இன்றைய தினம் என்ன நடந்தது என்றால், ஒரு பெண்ணினுடைய அழகை பார்த்து எனக்கு காம நோய் உண்டானது. காமம் என்ற கடலில் மோகம் என்ற சுழியில் அழுந்தியிருந்தேன். அப்பெண்ணை பார்த்து அந்த நிலையில் இருந்ததனால் மதுரையிலே ரஜத சபையிலே திருநடனம் ஆடிக்கொண்டிருக்கும் அந்த பொன் போன்ற அரிய திருவடிகளை, எம்பெருமானின் திருவடிகளை வழிபட்டு வணங்குவதற்கு மறந்து நின்றேன். அதனால் தாமதம் செய்தேன். எம்பெருமான் ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரரின் திருவடிக்கு நான் இழைத்த இந்த குற்றத்தின் காரணமாக உன்னால் நான் அடியும் பட்டேன். ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரரின் திருவடிக்கு அடியேன் பிழைத்த தீங்கினை பாண்டியனே, அந்த பாவத்தை நீ ஒழித்தாய். எனவே ஐயனே, இதைக் காட்டிலும் நீ எனக்குச் செய்யும் ஒரு உபகாரமும் உண்டோ? எனவே நீ எனக்குச் செய்த அந்த உபகாரத்திற்கு, எம்பெருமானின் திருவடியை மறந்த குற்றத்திற்கு நீ கொடுத்த தண்டனை காரணமாக அந்த குற்றத்தினால் வர இருக்கின்ற பாவம் தடுக்கப்பட்டதே. அவ்வாறு நீ செய்த உபகாரத்திற்கு பிரதியாக எவ்வளவு பெரிய பிரதி உபகாரம் செய்தாலும் அது தகுதி உடையது ஆகாது. அது அப்படி இருக்க, ஸ்ரீ உக்ரகுமார பாண்டியரே, தாங்கள் இங்கு வந்த காரணம் என்ன என்று அந்த mahameru அதிதேவதை கேட்கின்றது. ஸ்ரீ உக்ரகுமார பாண்டியனார், உம்மிடம் இருக்கின்ற திரவியத்தை விரும்பி வந்தோம் என்றார். உடனே அந்த அதிதேவதை ஸ்ரீ உக்ரகுமார பாண்டியரிடம் சொல்கின்றது, ஐயனே, உங்கள் நாட்டில் உள்ளவர்களுக்கு பயன்படும்படி இருக்கின்ற திரவியங்கள் எல்லாம் அதோ ஓர் மாமரம் இருக்கின்றதே, அதன் தளிர்கள் பொன் போன்று நிறம் கொண்டு இருக்கின்றதே, அந்த மாமரத்தின் நிழலில் ஓர் அறை இருக்கின்றது, அது ஒரு பாறையால் மூடப்பட்டு இருக்கின்றது என்று அந்த மேரு மலையின் ஒரு பக்கத்தில் இருந்த அந்த பகுதியை தனது விரலால் சுட்டிக்காட்டியது மகாமேருவின் அதிதேவதை. ஸ்ரீ உக்ரகுமார பாண்டியனார் தங்கமும் திரவியங்களும் நிறைந்திருக்கின்ற அந்த அறைக்கு பக்கத்திலே செல்கின்றார். அந்த அறையை மூடியிருக்கின்ற பாறையை நீக்கினார். அங்கே இருக்கின்ற தங்கத்தையும் திரவியத்தையும் எடுத்தார். பின்னர் அந்த பாறையை மூடினார். அந்த பாறையை கொண்டு அந்த அறையை மூடினார். மேலும் அந்த பாறையின் உள்ளே இருப்பது தம்முடைய பொருள் என்று தமது பெயரையும் முத்திரையையும் லட்சினையையும் அந்த பாறையின் மேலே எழுதினார். பின்னர் ஸ்ரீ உக்ரகுமார பாண்டியனார் தமது சேனையோடு அங்கு இருந்து திரும்புகின்றார். மேருவிலிருந்து புறப்பட்டு தென் திசை நோக்கி ஸ்ரீ உக்ரகுமார பாண்டியனார் ஏறிய ரதம் அதனை தேர்ப்பாகன் நடாத்தினான். சேனைகளோடு புறப்பட்டு மேருமலை, அதை சூழ்ந்து இருக்கின்ற போகபூமிகள் இவற்றையெல்லாம் கடந்து வந்து மனிதர்கள் வசிக்கும் நாடுகளுக்கு வந்தார். மத்தியம நாட்டு அரசர், விராட நாட்டு அரசர், மாளவ நாட்டு அரசர், தெலுங்கு நாட்டு அரசர், இன்னும் மற்றைய நாட்டு அரசர்களும் தங்கள் நாடுகளின் வழியே ஸ்ரீ உக்ரகுமார பாண்டியனார் வரும் பொழுது அவரது வருகையை எதிர்நோக்கி வரவேற்று சேனைகளையும் வரவேற்று எதிர்கொண்டு உபச்சாரம் செய்து வணங்கி நிற்க ஸ்ரீ உக்ரகுமார பாண்டியனார் பாண்டிய நாடாகிய தண்ணிய தமிழ்நாட்டை அடைந்தார். அழியாத பொன்னாலாகிய மதில் சூழ் மதுரை மாநகரை நெருங்கி வருகின்றார். மதுரை மாநகருக்கு அருகே சமீபத்தில் வந்தவுடனேயே ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரரும் ஸ்ரீ மீனாட்சி அம்பிகையும் எழுந்தருளி இருக்கின்ற திருக்கோயிலின் கோபுரங்களை தரிசனம் செய்தார். கண்ட உடனேயே ரதத்தில் இருந்து இறங்கி நீண்ட கோபுரத்தை வணங்கி அஷ்டாங்க நமஸ்காரமும் பஞ்சாங்க நமஸ்காரமும் செய்தார். கோபுரம் என்பது ஸ்தூலலிங்கம். அதனை கண்டபோதே வணங்க வேண்டும் என்பது விதி. அதற்கு ஏற்றவாறு வணங்கினார் ஸ்ரீ உக்ரகுமார பாண்டியனார். தர்ம நெறியில் செல்லும் பிராமணர்களும் துறவினர்களும் சைவ பெருஞ்செல்வ வாழ்வினர்களும் சிவபெருமான் திருக்கோயிலில் நிகழும் நித்தியம் முதலியனாக கூறப்பட்ட விதிப்படி நின்று ஒழுகுகின்ற அகம்படி தொண்டர்களும் எல்லோரும் ஒரு சேர திரண்டு ஸ்ரீ உக்ரகுமார பாண்டியனாரை எதிர்கொண்டு அழைக்கின்றனர். ஸ்ரீ உக்ரகுமார பாண்டியனார் பெருகிய நீர்த்திரோ துறையை உடைய வைகை ஆற்றை கடந்து மதிலின் வாயில் வழியே புகுந்து பிரவேசிக்கின்றார். சுமங்கலி பெண்களெல்லாம் மங்கள வார்த்தைகள் கூற மதுரை திருவீதிகளிலே நடந்து சென்று வேத கோஷங்கள் நிறைந்த மதுரை திருக்கோயிலை அடைந்து அங்கே தமது இறைவனாகிய ஸ்ரீ சோமசுந்தர கடவுளை பிரதட்சிணம் செய்து வணங்கி எழுந்து துதித்து ஸ்ரீ மீனாட்சி அம்பிகையையும் வணங்கி பின்னர் தமது திருமாளிகைக்கு எழுந்தருளுகின்றார். பொதிகை மலைக்கு அரசராகிய ஸ்ரீ உக்ரகுமார பாண்டியனார் மகாமேருவின் அதிதேவதை தந்த அந்த செல்வம் அது தர்மத்தால் வந்த பொருள். க்ஷத்திரியர்களுக்குரிய விதிப்படி மரநிலையாலும் பொருள் ஈட்டலாம் என்பது அவர்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கின்ற முறைமைதான். எனவே அவ்வாறு வந்த அந்த புண்ணிய நிதியை வைத்து அந்த தங்க மலை போன்று கொண்டு வந்த அவற்றை குவித்து கொடுத்து தன்னுடைய குடிமக்களை நன்கு பாதுகாத்து வளர்த்து வந்தார். தெய்வத்திற்கு செய்ய வேண்டிய கடன், பிதுரர்களுக்கு செய்ய வேண்டிய கடன், சுற்றத்தவர்களுக்கு செய்ய வேண்டிய கடன், நம்முடைய வீட்டிற்கு வரும் விருந்தினர்களுக்கு செய்ய வேண்டிய கடன் என்று இல்லறத்தார்களுக்கு விதிக்கப்பட்ட ஐந்து கடமைகளும் மதுரை மாநகரத்திலே தங்கு தடையின்றி நடந்தன. ஸ்ரீ உக்ரகுமார பாண்டியனார் கொண்டு வந்த அந்த பெருஞ்செல்வத்தின் காரணமாக. இவ்வாறு இருக்கும் வேளையில் ஆன்மாக்களின் பொருட்டு பஞ்சகிருத்தியங்களை நடத்தும் சிவபெருமானின் ஆணை வழியால் முன்பு தம் நிலையிலிருந்து மாறி திரிவுபட்டு நின்ற கோள்களெல்லாம் நல்ல நிலைக்கு வந்து சேர்ந்தன. பாண்டிய நாட்டில் மழை நன்றாக பெய்தது. பெரிய வளங்கள் உண்டாயின. எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழுகின்றார்கள். ஸ்ரீ உக்ரகுமார பாண்டியனார் இவ்வாறு இந்த மண்ணுலகத்தை பாதுகாத்து வருகின்றார். இந்த வேளையில் ஸ்ரீ உக்ரகுமார பாண்டியனாரின் திருமகனாரான வீரபாண்டியரும் வளர்ந்து அரச பதவிக்கு தகுதி உடையவராகின்றார். எனவே தமது செல்வப்புத்திரனை ஏழு உலகங்களும் அறியும்படி வீரபாண்டியா என்று அழைத்து அவருக்கு மகுடத்தை சூட்டி தமது அரசியலை தந்து அதன்பின் ஸ்ரீ உக்ரகுமார பாண்டியனார் மதுரையிலே எழுந்தருளியிருக்கக்கூடிய தன்னுடைய திரு தகப்பனாரான ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரரின் திருவடி நிழலிலே கலந்தார். எம்பெருமான் ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் அவர் தம்மை வழிபடும் அடியார்களுக்கு என்றும் புதிய நிரதிசயமாகிய பரிபூரண இன்பத்தை தந்தருளும் ஞான நோக்கினை அடியார்களுக்கு அருளும் பெருமான். அந்த சிவானந்தம் என்பது ஆன்மபோதத்தால் சுட்டியறிய முடியாதது. எனவே அது நிரதிசய இன்பம். அது என்றும் ஒரு படித்தாய் நிறைந்து இருப்பதால் அது பூர்ணமானது. அடியார்களுக்கு பாசக்ஷயம் செய்து அருளோடு கூட்டுகின்ற ஞான நோக்கு எம்பெருமானின் ஞான நோக்கு. இதனை அடியார்களுக்கு விரைந்து அருளுகின்ற பெருமான் ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர். அவருடைய திருவடியே திருவருள். அத்தகைய ஸ்ரீ சோமசுந்தர பெருமானின் திருவடி நீழலிலே ஸ்ரீ உக்ரகுமார பாண்டியனார் கலந்து நிறைந்தார் என்று மேருவை செண்டால் அடித்த படலம் நிறைவடைகின்றது. தொடர்ந்து வேதத்துக்கு பொருள் அருளிச் செய்த படலம் என்பதனை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.